எனக்கு ரொம்ப பதட்டமாக இருந்தது அது இயக்குனர் மிஸ்கின் அவர்களை பற்றியது இங்கே யார்கிட்டையும் அந்த தப்பாக எடுத்துக்காதீங்க இந்த இதுக்கு சம்பந்தம் இல்லாதான் ஆனால் திரைக்கு சம்மந்தமானது முதல்ல நான் எப்படிப்பட்டவங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் எனக்கு நிகழ்ந்ததை சொல்லிட்டு சொன்னாவே இது எப்படிப்பட்டதுன்னு தெரியும் நான் ஒரு நாள் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி தூங்கிட்டு இருக்கேன் நைட்டு வீட்டில் நல்லா தூங்கிட்டு இருக்கேன் அப்போ எனக்கு ஒரு ஃபோன் வருது நைட் ரெண்டு மணி நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் என் ஃபோனை அட்டன் பண்ணுவேன் யாரும் ஃபோன் பண்ணாலும் அப்போ ஃபோன் எடுத்தவன் என் நண்பன் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஏன்னா நைட்டு ரெண்டு மணிக்கு என்னடா பண்ணிட்டு இருப்பாங்க தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஓ தூங்கிட்டு இருக்கியா அப்படி என்ன பண்ணுற உடனே உன் கார் எடுத்துகிட்டு மனோசார் வீடு இருக்குல்ல அங்கே கொஞ்சம் வா அப்படின்னா எதுக்கு அப்படின்னு கேட்டேன் இல்லை நான் இங்கே தனியாக நின்றுட்டுருக்குறேன் எனக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து ஆட்டோ கூட இல்லை எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னா நான் சொன்னேன் ஏடா நைட் ரெண்டு கூப்பிட்றேன் என்கிட்ட கார் கூட கிடையாது ஆனால் இப்போ என்கிட்ட கார் இருக்கா அப்போ இல்லை என்கிட்ட கார் இல்லை ஏடா டயரக்டருங்கிற கார் இல்லையா கார்ல டேரக்ட் இருக்கா அப்படின்றான் அது முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கொண்டு எடுத்தான் அவன் என்ன நிலையில் கொண்டு எடுத்தாங்கிறது அப்புறம் தான் நான் பார்த்தேன் அவன் உணர்ந்தேன் சரி அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு இன்னொரு நண்பரும் ஃபோன் பண்ணுறான் காலையில் ஏழு மணிக்கு பள்ளு இருக்கேன் இவரை மாதிரி ஒரு ஒரு இசையமைப்பாளர் புதுசு புதுசாக பாட்டு போட்டால் எனக்கு ஃபோன் பண்ணி பாடியெல்லாம் காட்டுவார் அவர் பேர் தௌமணி அவர் இப்போ இங்கே உள்ள ஊரில் தான் இருக்காரு ஏழு மணிக்கு ஃபோன் நடிக்கிறாப்புல அவர் ஃபோன் வந்தாலும் கொஞ்சம் பயமாகவும் இருக்கும் எடுத்த உடனே நம்ம என்ன சூழ்நிலை இருக்கான்னு தெரியாமல் பாட ஆரம்பிச்சிருவாப்புல நம்ம என்னடா இது என்ன எடுக்கிறதா வேணாம் நம்ம அந்த ஃபோனை சரி எடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு எடுத்து காதில் வச்சேன் அப்போ பள்ளு அழைக்கிட்டு இருக்கேன் ஹலோ அப்படின்னா என்ன பண்ணிட்டு இருக்க பல்லு இருக்கேன் சரி சரி ஒரு பாட்டு வைக்கிறேன் கேளு டேய் நான் பல்லு இருக்கேன்டா காது ஃப்ரீயாக தானே இருக்கு தானே பல்லு வளர்க்குறாங்கறான் டேய் என்னடா இது இத்தனைக்கு நான் எவ்வளோ சொல்லி கேட்காமல் பாடி தாங்க முடித்தான் அது முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி நண்பர்கள் உள்ளவன் நான் கும்பகோணத்தில் எத்தனை சூட்டி இருக்கு திடீர்னு விமலை பற்றி அந்த விஷய வெளியில் அதுக்கு முன்னாடி யாருக்கும் அப்போ சொல்லப்படலை இப்போ எல்லாருக்கும் தெரியுங்கிறதுனால சொல்கிறேன் ஒரு நாள் விமல் வந்து என்கிட்ட கல்யாணம் ஒருத்தர் கல்யாணம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகணும் எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் வேணும்னு என்கிட்ட கேட்டாப்புல நாங்கள் உங்களை வச்சு தானேங்க படம் எடுத்துகிட்டு இருக்கிறோம் நீங்கள் இல்லைன்னா அப்படி நான் க இல்லை இல்லை நான் போய் இல்லைங்க கும்பகோணத்தில் ரிஜிஸ்டர் என் ஃப்ரெண்டு என் கிளாஸ்மேட்டு தான் நான் வந்து அவர்கிட்ட நான் சொல்கிறேன் நீங்கள் போயிட்டு ரீஸ் மேரேஜ் இல்லை இல்லை நான் போகாமல் அந்த கல்யாணம் நடக்காது பொண்ணு யார் அப்படின்னா பொண்ணு வந்து என் ஃப்ரெண்டு போய் ஆகணுன்ற அப்புறம் தான் தெரியுது அவருக்கு தான் கல்யாணங்கிறது அப்புறமா போயிட்டு சாயம்மலையிலாம் கல்யாணம் பண்ணிட்டாங்க அடுத்த நாளே ஊருகாரன் ஒருத்தர் இருக்கான் உனக்கு தெரியுமா சாயம்மலையில் ஒரு ஷூட்டிங் நடக்குதுங்கிறான் அவன் சாய்மலையில் என்ன சூட்டிங்கன்னா விமல் கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரு ஷூட்டிங் எடுத்தாங்க எங்குறான் ஊரில் இப்போ இப்போ இங்கு வருகை புரிந்திருக்கும் முன்னாள் எம்எல்ஏ திரு வி என் பார்க்கும் முன்னாள் எம்எல்ஏ திரு விருகை ரவி அவர்களே வருக வருகன வரவேற்கும் இப்போ விஷயத்துக்கு இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட நண்பர்களை கொண்டவர்கள் தான் நான் இப்போ சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு ஒரு முக்கியமான மீட்டிங்கில் பேசிட்டு இருக்கேன் ஊர் இடத்துக்கு போன் ஃபோன் என்னடான்னு ஃபோன் எடுத்து பார்த்தா திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கிறான் வெளியில் போனால் கண்ணா பண்ணான்னு திட்டுறான் என்னடா திட்டுறான்னா ஏடா இளையராஜா எவ்வளோ பெரிய ஆள் அவரும் ஒருத்தர் ஏட்டி கூட்டி பேசுகிறாரு நீங்களாம் என்ன பண்ணிட்டு கேட்குறான் என்ன ஏண்டா பேசுனது மிஸ்கின் நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு நீ சினிமாவில் தானே இருக்க சினிமாவில் இருந்தால் இப்போ என்ன பிரச்சனை நடந்துகிட்ருக்குன்னா மிஸ்கின் என்கின்ற ஒரு இயக்குனர் நானும் திரைப்பட இயக்குனர் ஒருத்தர் வந்து மரியாதை குறைவாக ஒரு இடத்துல ஒரு இதே மாதிரி விருந்தினராக வந்துட்டு வாயில் வந்தபடி நீங்கள் பேசிட்டு போனீங்கன்னா இந்த சமூகத்தில் சினிமாவில் உள்ளவங்க பேர்லேயே ஒரு தப்பான ஒரு ஒரு மரியாதை இருக்கிற மாதிரி இருக்குது அவன் கண்ணாமண்ணான்னு திட்டான் திட்டாமன் என்ன நிலை இருந்தான்னு தெரியல அவர் ஃபோன் நம்பரை கொடுங்கிறான் எனக்கு அவர் ஃபோன் நம்பர் இங்கே தெரியாது இல்லைடா அப்படிங்கிறேன் இல்லை நீ இதை கண்டிப்பாக நீ பேசி ஆகணும் நீங்கள் அப்படின்றான் இதெல்லாம் என்ன இது அப்படின்னா அப்புறம் எனக்கு என்னென்னா மிஸ்கனுக்கு எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது அவர் ஒரு இயக்குனர் இப்போ சமீபத்தில் எங்கள் பாலானுடைய இருபத்தஞ்சாவது வருட கூப்பிட்டு தாங்க அழைத்துருந்தாங்க நான் போயிருந்தேன் அப்போ எனக்கு ராம் அறிமுகப்படுத்தி வச்சா அப்படி அந்த அளவில் தான் ஒரு தட தான் மீட் பண்ணியிருக்கேன் எனக்கு என்னான்னு கேட்டிங்கன்னா மிஸ்கின் வந்து ஒரு இடத்துல வந்து பேசிட்டு போகிறாரு அந்த ஸ்டேஜில் வந்து அமீர் திரு அமீர் இருக்கிறாரு வெற்றிமாறன் இருக்கார் லிங்குசாமி இருக்கிறாரு இப்போ சில பேர் இருக்கிறாங்க லிங்கசாமி எந்திரிச்சு போயிடுறாரு இப்போ என்ன ஆக்குறாங்கன்னா நான் என்ன நடக்குதுன்னா யாராருந்தாலும் அப்படி தான் புரிஞ்சிக்குவோம் இவர் பேசுகிறார் நகைச்சுவாயும் பேசுகிறார் நகைச்சுவாக நிறைய பேசினார் இவர் அதுக்கு அவங்க சிரிக்கிறாங்க ஆனால் அது என்னவா சென்றடைஞ்சிருக்குது அப்படின்னா இவர் பேசுகின்ற ஆபாசமான விஷயங்களுக்கு அவர்கள் வந்து சிரித்தா மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவா உருவாகிடுச்சு உண்மையிலேயே அதுக்கு விளக்கம் வந்து அமீர் நேற்றுக்கு ஒரு ஒரு நேர்காணலில் கொடுத்துட்ருக்குறாரு எங்களுக்கு சீரியஸாகவே வெற்றி மாறும் நானும் எந்திரிச்சு போயிடலான்னு பேசிகிட்டு இருந்தோம் ஒரு இப்போ காணொலியில் வந்துருக்குது நேற்று இன்டர்வியூ பார்த்தேன் நான் நாங்கள் எந்திரிச்சு போகிறதா இருந்தோம் ஆனால் ஏற்கனவே லிங்குசாமி எந்திரிச்சு போயிட்டார் இப்போ நம்மளும் எந்திரிச்சு போனோம்னா பாய்காட் பண்ணிட்டாங்க ஆடியோ லான்ச்சில் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருச்சு எந்திரிச்சு போயிட்டாங்கங்கிற மாதிரி ஒரு இது தப்பான ஒரு இது வந்துடும் அதனால் இருந்துட்டு போயிடுவோம்னு சொல்கிறாங்க அப்போது இங்கே தவறாக பேசுவது மிஸ்கின் வழியாறுனா உட்காந்து வேடிக்கை பார்த்தவெல்லாம் பிரச்சனை அனுபவிக்கிறாங்க ஒவ்வொரு இடத்துல சொல்ல முடியுமா வெற்றி மாறினா ஆனால் உண்மையிலேயே நான் பாலுமகரா சார் உதவியாளர் வெற்றி மாறணும் நானும் ஒன்றா பணிபுரிஞ்சிருக்கோம் வெற்றிமாறனுங்கிறவர் எப்படிப்பட்டவர் எவ்வளவு புத்தகங்கள் படித்தவர் எவ்வளோ படித்தாலுங்கிறது பக்கத்தில் இருந்த எனக்கு நல்லா தெரியும் மிஸ்கின் என்கின்ற நபர் எத்தனை புத்தகங்கள் படித்தாருங்கிறது நமக்கு தெரியாது ஆனால் அவர் எந்த ஆர்வலாட்சிக்கு வந்தாலும் தமிழில் எழுத்தாளர்களே இல்லையா தமிழில் திரைப்பட இயக்குநர்களே கிடையாதா சரி நீங்கள் ரசிச்சிட்டு போங்க நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ஒரு முடிவோட கிளம்புறீங்க என்னன்னா இன்றைக்கி யாரை போய் திட்டலாம் இப்போ இது இன்னொரு அசௌகரியம் இருக்குது ஸ்டேஜில் வந்து இவரை விட சின்ன வயசு பசங்களாக இருந்துட்டாங்கன்னா அவனை சந்தோஷப்படுறாங்க தம்பி தம்பின்னு கூப்பிட்டா நார்மலாக அப்படி திரும்பினாலே இவரோட வயசு அதிகமாக இருந்தால் பயப்படுறாங்க ஐயோ இவன் நம்மள வாடா போடாமல் கூப்பிட்டு வரும் அளவுட்டு இன்மையிலே நடக்குது கொட்டுக்காலின்னு ஒரு படம் உண்மையில் நான் அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன் எனக்கு இன்னொன்று என்னென்னா மிஸ்கின் படைப்புகள் மீது எனக்கு எந்த விமர்சனமும் கிடையாது மிக அற்புதமான ஒரு படைப்பு இல்லை அதில் என்ன பிரச்சனையும் எனக்கு கிடையாது ஆனால் அதில் எடுக்க வேண்டிய பெயரை நீங்கள் ஏன் வந்து ஒரு இடத்துல பேசி கெடுத்துக்கிறீங்க நீங்கள் கெடுக்கிறது இல்லாமல் நீங்கள் உட்காந்துருக்கிறத பக்கத்து சிறுகாரர்களாம் ஏன் பிரச்சனையை உண்டு பண்ணுறீங்க நீங்கள் இதுக்கப்புறம் இப்போ பத்திரிக்கையாளர்களாக கொதி செல்கிறாங்க உண்மையிலே நாகரங்கிறது இப்போ நானே இங்கே பேசினா கூட சில சமயங்கள் நாகரங்கிறது நீங்கள் வந்து வெளியில் வந்து பேசுவீங்க அந்த இது ஒரு நாகரீகத்தை நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்க ஆனால் அதற்காக நான் பேசுகிற எல்லா வார்த்தைகளுக்கும் உங்களுக்கு சம்மதமாக இருக்குதுன்னு நான் நினச்சேன்னா நான் என்னை விட ஒரு முட்டாள் வேறு யாருமே கிடையாது இப்போது இன்னொன்று சொல்கிறேன் உலகத்தில் உள்ள எல்லா புத்தகத்தையும் படிச்சு நீ அன்பை போதிச்சுன்னு லாஸ்டாக பேசுகிற திருக்குறள் படிச்சிருக்கே நீ திருக்குறள்னு ஒன்று தமிழ்நாட்டில் இங்கே இருக்கிற இந்திய பிரதமரே திருக்குறள் பெருமையை பற்றி வெளிநாடுகளில் பேசுறாரு இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டின் கௌரவமாக இருக்குது திருக்குறளாக இருக்குது அதில் ஒருத்தர் தான் இசைஞானி இளையராஜா நீ இளையராஜாவை வந்து அவர் இசை இசை பேர் அதுக்கும் மேலே இந்த நூற்றாண்டிலேயே இந்த உலகத்தை இந்த தமிழ்நாட்டை இவரை போல ஒருத்தன் மக்களை மகிழ்ச்சி கலையும் கிடையாது கிடையாது என்ன சொல்ல போனால் இசைஞானி ஒருத்தர் பிறக்கும் போது தாளாட்டு சாவர வரைக்கும் ஒன்று நீங்கள் உங்களை மாதிரி ஆட்கள் வந்து பிபிஎஸ்து மாதிரி யாராவது பேசிட்டு போகிறீங்க அவர் ஒரு டாக்டரு அவ்வளோ விஷயங்கள் அவர் வந்து இன்னைக்கு வந்து அவர் இல்லைன்னா நிறைய சேனல் கிடையாது எஃப்எம் கிடையாது அவ்வளோ பெரிய மனிதன் நீ போகிற போக்குல வந்து அங்கே இருந்து வந்த அவன் இளையராஜன் என்ன சைடிஸ் அவர் உனக்கு எப்படி நீ பேசலாம் அதை அப்போ நீ திட்டுற இன்னொன்று கேசா நான் வந்து அவருமே அவ்வளோ மரியாதை வச்சுருக்குறேன் அவர் காலை போய் முத்தமிடுவேன்லாம் பேசுறீங்க ஓகே அந்த மரியாதைக்கு நீங்கள் கொடுக்குற விளையாது இப்படி தான் பேசுவீங்களா ஒரு ஒரு பொது நாகரிகம் வந்து மேடையில் அதே மாதிரியே கொட்டுக்காளி மேடையில் அந்த படத்தில் வந்துங்க அவ்வளவு அருமையாக இருக்குதுன்னு சொல்லி அவ்வளோ விஷயங்கள் கொட்டுக்காளியை பற்றி எல்லாரும் இயக்குனரும் பேசுகிறாங்க நீ உதாரணத்துக்கு என்ன சீனை சொல்கிற எந்த சீனை நீ சூரிய நடிப்பில் நடித்ததில் பிடிச்சிருக்குன்னு சொல்கிற என்ன சொல்கிறீங்கன்னா மறுநாளே இது பரபரப்பாகணும்னு நீ நினைக்கிற அதுக்காக எல்லோரும் முகம் சுலிக்கிற மாதிரி விஷயத்தை சொல்கிற இது எப்படி சரி ஒரு ஒரு மேடையில் வந்து நீ பேசுறது எல்லா மனிதர்களும் வந்து நீங்கள் மேடையில் இங்கே இருக்கிறவங்களுக்கு கிடையாதுங்க இது கிடையாது இன்னும் யூடியூப் உலகம் பூரா போயிடுச்சு நீ எது பேசுனாலும் பூரா பார்க்குறான் அப்போ உலகம் கூட உள்ளவங்க நீங்கள் தனியாக பேச திரையுலக ஏன் எய்த்தியர்களை எழுதி கேட்கணும் வேற நான் யூடியூப்பில் நிறைய பேர் பேசுகிறாங்க நான் இப்போ திரையுலகை சார்ந்தவர் தான் நேத்தி அருள்தாஸ் அவர் வந்து பேசினார் அதை ஒரு நான் இன்றைக்கி இயக்குனர் அவர் ஜாதியிலேருந்தே நான் பேசுகிறேன் இதை வன்மையாக இந்த மாதிரி எந்த இடத்துலையும் போய் இவர் இந்த மாதிரி பேசக்கூடாது பேசி இப்போ என்ன இவர் பேசிட்டு போயிறாருங்க நம்மளை வந்து வாழ்வாழ்வாளும் கத்துறாங்க நீங்கள் என்ன அப்படி இருக்கு எனக்கு தெரிஞ்சு இவர் பேசுனதுக்கப்புறம் பதினஞ்சு ஃபோன் நான் அட்டன் பண்ணியிருக்கேன் ஊர்லேருந்து என்னன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு சினிமாக்காரவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச சினிமாக்காரங்க அது குழம்புவாங்க நீங்கள் வந்து நார்மலாக ஒரு இடத்துல வந்து நீங்கள் பேசிட்டு போய்றீங்க ஆனால் அது எவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாம் வந்து இது பண்ணுறீங்க இன்னொன்று நீங்கள் முன்னாடியே தயாரிச்சுட்டு வந்து தான் பேசுறீங்க நீங்கள் சாதாரணமாக கிடையாது ஏன்னா வாழைன்னு ஒரு படத்துக்காக நாங்கள் ஒரு மூணு நாள் உட்காந்து அஸ்டண்டோட உட்காந்து தயார் பண்ணி மூணு பக்கம் அறிக்கை தயார் பண்ணோம் வரும் உங்களுக்குன்னு அவர் ஸ்டேஜ்லேயே பேசுகிறாரு அப்போ வாழைன்னு ஒன்று பேச போகும்போது இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் என்ன பேசக்கூடிய தயாரித்து நண்பரோட இது பண்ணிட்டு வரும்போது அந்த குணா படத்தில் வர மாதிரி மானை பேனை பொன்வானே போட்டுக்கிற மாதிரி அங்கங்கே எங்கெங்கெல்லாம் ஆபாசமாக பேசலான்னு சொல்லிவிட்டு நீங்கள் தயாரிச்சுட்டு வந்து பேசுறீங்க இது மிகவும் மோசமானது தமிழில் எவ்வளோ நல்ல படம் அதை விட்டுறீங்க விட்டுட்டு ஃபாரின் ரைட்டர்ஸ்லாம் இருக்கிறது மட்டுமே நீங்கள் பேசுறீங்க இதெல்லாம் என்ன கதை உங்களை கவனிக்கிற மாதிரி தான் படம் பண்ணுறீங்களே உங்களுக்கு என்ன பிரச்சனை எதுக்கு ஸ்டேஜில் வேறு பேசி எங்கள் மாடத்தை வாங்குறீங்க தயவுசெய்து தம்பி மிஸ்கின் நீங்கள் எல்லாருக்கும் அண்ணன் இருந்த தம்பி அவர் நான் உங்களை சொல்கிறேன் ஏன்னா உங்களுக்கு அடிப்படை நாகரிகம் தெரியலங்கிறதுனால எனக்கு நீங்க தம்பி தான் தம்பி மிஸ்கின் இனிமேல் எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் தயவு செய்து நாவை அடக்குங்கள் சாதாரணமாக பேசுங்க இந்த இன்னொன்று விஷயம் வலை பேச்சுன்னு ஒரு இதில் அந்த நண்பர் இருபத்தஞ்சு வருஷம் நண்பர் இவர் எப்பெல்லாம் இவர் ஸ்டேஜில் பேசுறோம் அடுத்த நாள் அடமே பேசக்கூடாதுன்னு வளைவுள்ள பேசிக்கிட்டே இருக்கிறாரு விஷ்ணு எல்லா இடத்துலையும் உட்காந்து பேசுகிறாரு இந்த மாதிரி நாலஞ்சு பேர் வந்து வளைவுகளில் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க நிச்சயமாக அவங்களுக்கு தெரியாமல் இருக்காது இன்னொன்று இங்கே பேசுகிறதுக்கார அமீர் சொல்கிறார் ரஞ்சித்து எனக்கு ஃபோன் பண்ணி வருத்தப்பட்டாருங்கிறார் இப்போ இவரை அழைச்சிட்டு அவர் எல்லாருத்துக்கும் மனித வேண்டும் தெரியணுமா செய்து தம்பி மிஸ்கின் இனிமே இந்த மாதிரி எந்த ஸ்டேஜ்லுமே பேசாதீங்க நன்றி